வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பொங்கல் ஸ்பெஷலாக த்ரீ இன் ஒன் மூணு காய்கறி என்னென்ன பொரியல் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இப்போ முதல்ல சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த சக்கரவள்ளி கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் சிட்டிகை மஞ்சத்தூள். இதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் வறுக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது இனிப்பும் காரமும் தகுந்த மாதிரி இருக்கும். நாங்கள் பொங்கலுக்கு இப்போ செய்கிறப்பது தான் இது. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இது காய் வேகிற அளவுக்கு தண்ணி லைட்டாக தெளித்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும். இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி சுண்டி நல்லா கிழங்கு வெந்திருக்கு. இப்போ நல்லா இதை பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா இதை அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்துக்கினா நம்மளுக்கு சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பார்க்கலாம். இது கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் நேரம் ட்ரையாக எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்த பொரியல் பார்க்கலாம். அடுத்தது இப்போ வந்து இந்த புளிக்கருணைன்னு சொல்லுவாங்க பாருங்கள். இதெல்லாம் பொங்கலுக்கு செய்வோம். இப்போ புது கிழங்குன்னா வந்து கரலும். அதனால் நான் பழைய கிழங்கு முதல்ல வாங்கி வச்சுருந்தேன். அதனால் அதை செய்கிறேன். அது கூட ஒரு சேமக்கிழங்குன்னு வாங்க பாருங்கள், அதுவும் நான் அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் புளி வந்து புளி ஊற்றி வறுக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சு தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த கிழங்கை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சாச்சு. புளி கரைச்சி வச்சுக்கிட்டோம். அடுத்தது கடாயில் சின்னதாக தாளிக்கிற கரண்டியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வறுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இந்த வெந்தயமாக கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இரும்பு உரலில் போட்டு இதை நைஸாக இது ஆறட்டும், அதுக்குள்ளே இடிச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்கருணை வறுக்கிறது சூப்பராக இருக்கும் நல்லா. ஆனால் பழைய கிழங்காக பார்த்து செய்யணும். புது கிழங்கு செஞ்சிங்கன்னா நாக்கை அறுக்கும். அதனால் முன்னாடியே வாங்கி போட்டு வச்சிடணும். ரொம்ப நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் செஞ்சால் நம்மளுக்கு நாக்கெல்லாம் கரலாது. அப்படின்னா நீங்கள் வேகும் போதே ஆப்ப சோடா ஒரு சிட்டிகை போட்டு வேக வச்சாலும் கரலாமல் இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு தாளிச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த புளிக்கருணை சேமக்கிழங்கு இது ரெண்டையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். புளிக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா நம்ம இந்த புளி தண்ணி சுண்டி வரும்போது அந்த கிழங்குல வந்து அந்த புளியோட எசன்ஸ் எல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும். திக்காக நம்ம எடுக்கும்போது அதில் கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். பொங்க சாதத்துக்கெல்லாம் மேட்சாக இருக்கும். இதில் கொஞ்சம் சுற்றிரும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா சுண்டி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்த வெந்தயத்தை நம்ம வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த வெந்தய பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது நல்லா அந்த சாரெல்லாம் நல்லா இழுத்துக்கிட்டு நல்லா திக்கான பதம் வரும்போது நம்ம இறக்கி இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு புளிக்கருணை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இந்த பூசணிக்காய் மஞ்சள் பூசணி பொரியல் செய்ய போகிறோம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு ஸ்பூனு. இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு தாளிச்சிக்கலாம். ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டிருக்குது. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பூசணிக்காயை போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கலாம். சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியிலே கொஞ்சம் நேரம் காய் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது இந்த பூசணிக்காய் தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இனிப்புக்காக சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதை ஒரு கலை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு பொங்கல் காம்போ புளிக்கருணை, சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் இந்த மூணு பொரியலும் ஒரே வீடியோவாக போட்டாச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kadambam two point ஓ subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.